ஸ்ரீமத் ராமாயணத்துக்குள்ளேயே யுத்த காண்டத்துல ராமருக்கு கொஞ்சம் சோர்வு ஏற்பட்ட போது ததோ யுத்த பரிஸ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் ச அக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் தெய்வதைஷ்ச சமாகம்ய திரஷ்டும் அப்யாகதோரணம் உபாகம்யாப்ரவீத் ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷிஹி ராம ராம மகாபாஹோ ஸ்ருணு குஹ்யம் சனாதனம் ஏன சர்வான் நரீன் வத்ச சமரே விஜயிஷ்யசி ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவஹம் ஜபே நித்யம் அக்ஷய்யம் பரமம் சிவம் சர்வமங்கலமாங்கல்யம் சர்வ பாப பிரணாசனம் சிந்தாசோக பிரசமனம் ஆயுர்வர்தனம் உத்தமம். ஆயுர்வர்தனம் உத்தமம், for longevity, long good health, எல்லாத்துக்கும் சூரியனை வழிபட வேண்டும். அப்ப ராமாயணத்துக்குள்ளேயே ராமர் சூரியனை பற்றி ஒரு ஸ்லோகம் சொன்னதா இருக்கு. சூரிய சதகத்துல கவி சொல்லியிருக்கார். மகாபாரதத்துல வனபர்வால அந்த திரௌபதியானவள் பஞ்சபாண்டவாளுக்கும் சோரிட்டு மற்றவர்களுக்கும் இட வேண்டும் நினைச்ச போது சூரியனுக்கு அஷ்டோத்தர சதநாமாவளி பாடி அந்த காலத்து இன்ஸ்டா பாட், அதுக்கு அக்ஷய பாத்திரம்னு பேர், அதை வாங்கிண்டா அந்த அக்ஷய பாத்திரத்துல கொஞ்சம் விஞ்சி இருந்தது. அதெல்லாம் உங்களுக்கு அந்த சரித்திரம் எல்லாம் தெரியும். அப்ப சூரிய வழிபாடுங்கிறது அவ்வளவு பிராச்சீனம். அந்த சூரியனுக்கு அந்தர்யாமியாய் இருக்கக்கூடிய நாராயணனை வழிபடுவதற்காகத்தான் காயத்ரி மந்திரம் ஏற்பட்டது.